கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரு அணி வீரர்களும் கவனத்திற்கு ஆட்டத்தை வெளியூரில் இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணிகளின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெளியூரில் இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணிகளின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெளியூரில் இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கடுத்த போட்டியாக கணேசன் பிரதர்ஸ் மண்டல மாணிக்கம், அதனை எதிர்த்து ஆடும் தேசிய பறவை Ayakudi. One point for Ayyanarpuram. Raider out, one point for Ayyanarpuram.
Raider out, one point for Sami. Raider out, raider out, point for Samipatti.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆடுகளம் ஒன்றில் களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அக்னி ஸ்போர்ட்ஸ் கிளப் தேவேந்திர வாயகுளம் அதனை எதிர்த்தாடும் விஎம்சி கொல்லங்குளம் பி தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. ஆனா
சாமிவெட்டி மூணு, ஐபிஎஸ்கே நாலு.
One point for Samipatti. தற்போது அய்யனார்புரம் நாலு புள்ளிகளும் சாமிப்பட்டி நாலு புள்ளிகளிலும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். Raider out, point for Samipatti.
இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Raider out, one point for Samipatti.
எல்பிஎஸ் எட்டு, ஐபிஎஸ்கே ஆறு.
தற்போது சாமிப்பட்டி எட்டு, அய்யனார்புரம் ஆறு. Raider out. One plus two three point for.
Line current line வந்துட்டு இருக்கு, கம்பள சாயாதீங்க. அண்ணே, இந்த கம்பள சாயாதீங்க. வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கணேசன் பிரதர்ஸ் மண்டலமாணிக்கம், அதனை எதிர்த்தாடும் தேசிய பறவை ஆயக்குடி. இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அக்னி ஸ்போர்ட்ஸ் கிளப் தேவேந்திர வாகைக்குளம், அதனை எதிர்த்தாடும் விஎம்சி கொல்லவளம் பி தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இடைவேளையும் இடமாற்றமும். இடைவேளையின் போது சாமிப்பட்டி பனிரெண்டு புள்ளிகளும் அய்யனார்புரம் ஆறு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றன.
இம்மாபெரும் கபாடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய எம் சாஸ்திரி ஆசிரியர் அவர்களை விழாமேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
One point
விழாமேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
one point for Ayyanapuram.
Bonus plus one.
ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆடுகளம் ஒன்னு கணேசன் பிரதர்ஸ் மண்டல மாணிக்கம், அதனை எதிர்த்தாடும் தேசிய பறவை ஆயக்குடி. அதனைத் தொடர்ந்து அக்னி ஸ்போர்ட்ஸ் கிளப் தேவேந்திர வாகைக்குளம், அதனை எதிர்த்தாடும் வி எம்
Two point four.
LBS பதினாலு, ஐபிஎஸ்கே பத்து.
தற்போது அய்யனார்புரம் பத்து புள்ளிகளும் சாமிப்பட்டி பதினாலு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காலதாமதம் ஏற்படுத்தாமல் வெளியூரில் இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Raider out. One point four. இரு அணி வீரர்களும் கவனத்திற்கு ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Three plus two five point four.
Samipatti பதினாலு, ஐபிஎஸ்கே பதினாறு.
வெளியூரில் வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை
இரு அணி வீரர்கள் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
மாணிக்கம், அதனை எதிர்த்தாடும் தேசிய பறவை ஆயக்குடி. இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் ஒன்றில் களங்காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைசி மூன்று நிமிடம்.
இரு அணி வீரர்களும் கவனத்திற்கு ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். One point four.
One point for Samipatti. தற்போது அய்யனார்புரம் பதினேழு, சாமிப்பட்டி பதினஞ்சு.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Ganesan brothers.
Raider
LBS பதினாறு, ஐபிஎஸ்கே பதினேழு.
Ayyanarpuram. One point for இரு அணிகளும் சம புள்ளி பதினேழு பதினேழு. Match
பதினேழு பதினேழு இரு அணிகளும் சம புள்ளிகள். அஞ்சு அஞ்சு ரைடு.
one point for Samipatti. One point for one point for Samipatti.
ரெண்டு ரெண்டு.
One point for I P S K மூன்று வெற்றி புள்ளிகள்.
One point. Samipatti நாலு, அய்யனார்புரம் மூணு. அய்யனார்புரம் ஆனா நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. One point for Ayyanarpuram, Samipatti நாலு. One point for Samipatti.
சம புள்ளி பெற்று அருமையான ஆட்டம்.
GOLDEN RAIDER SAMIPATTI AYYANARPURAM golden raider last raid.
அண்ணா இருங்க, அம்பேர் கொடுப்பாருண்ணே, இருங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. வெளியே இருந்து யாரும் பேசாதீங்க.